சந்திரனுக்கு விநாயகர் கொடுத்த சாபம் பற்றிய தகவல் தெரிஞ்சுக்கலாமா? ஒரு நாள் விநாயகர் பலகாரம் எல்லாம் சாப்பிட்டுட்டு மீதி நிறைய இருந்ததால மீதம் இருந்த பலகாரங்களை எல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு போறாரு. அப்ப போற வழியில கால் தவறி கீழே விழுந்துடுறாரு. அதனால அவர்கிட்ட இருந்த எல்லா பலகாரமும் திசைக்கு ஒன்னா சிதறி விழுந்துருது. தான் விழுந்ததையும் யாராவது பார்த்துட்டாங்களான்னு சுத்தி பாக்குறாரு. அப்ப நள்ளிரவுங்கிறதுனால யாரும் பார்க்கல. சிதறிய பலகாரங்களை எல்லாம் எடுத்துட்டு மேல வானத்தை பாக்குறாரு. அப்பதான் சந்திரன் கேலியா சிரிச்சு கொண்டிருக்கிறதையும் பாத்துறாரு. விநாயகர் உடனே, என்ன பார்த்தா சிரிக்கிற என கேக்குறாரு. அதுக்கு சந்திரனும் சிரிச்சுக்கிட்டே, பெரிய தொந்தியையும் யானை முகத்தையும் பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருதுன்னு சொல்றாரு. இதை கேட்டதும் கடுமையான கோபம் கொண்ட விநாயகர், இந்த தவறுக்கு வானில் தோன்றாம மறைஞ்சு போவாய்ன்னு சாபமிடுறாரு. இதனால சந்திரன் தன் பிரகாசத்தை இழந்து இருள்ல மறைஞ்சே போயிருது. தன் தவற உணர்ந்த சந்திரன் விநாயகரிடம் மன்னிப்பு கேட்கிறாரு. கோபம் தணியாத விநாயகர், இன்னையிலிருந்து 15 நாள் கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சு முழுமையா மறைஞ்சிடுவா. ஒரு நாள் முழுக்க நீ மறைஞ்சே தான் இருப்ப. அடுத்த 15 நாள்ல மெல்ல மெல்ல வளர்ந்து ஒளி வீசுவாய். அதுவும் ஒரு நாள் மட்டுமே முழு நிலவா இருப்பாய் என கூறினார். இந்த மாதிரியான தகவல் தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.